திராவிட கட்சிகளை சார்ந்த நாய் பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து ஏளனமா நோட்டா நோட்டான்னு சொன்ன காலம் போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு எதிர்கட்சிக்கான அந்தஸ்து மாதிரி நம்ம கட்சி வளர்ந்துருக்கு. பதினாலு சதவீதம் ஓட்டு வாங்கி வாங்கியிருக்கு. கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கு, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னு. அதுவும் குறிப்பாக அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தோல்வியெல்லாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது. உண்மையிலேயே தோத்தது அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இல்ல, கோயம்புத்தூர் மக்கள் தான் தோத்திருக்காங்க. நல்ல ஒரு தலைவனை இழந்துட்டீங்க. தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எப்படி உழைப்பு கொடுத்தோம் அதை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதத்தை முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமா மாற்றணும். அதுக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் நம்ம கட்சியோட சித்தாந்தத்தையும் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை கொடுக்கணும். நம்ம அப்படியே விட்டு நவுந்துட முடியாது. நாடு நாட்டு மக்களும் பி எஸ் வீரப்பா சொல்ற மாதிரி ஒரு படத்தில் சொல்ற மாதிரி நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போடும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே நவுந்துட முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் தேசபக்தி உள்ளவன் தான் பாரதிய ஜனதாவில் இருப்பான். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR.பாட்ஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. முதல்ல இந்த காணொலி வாயிலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான். ஒரு காலத்துல இந்த இந்த திராவிட கட்சிகளை சார்ந்த நாய் பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து ஏளனமா நோட்டா நோட்டான்னு சொன்ன காலம் போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு எதிர்கட்சிக்கான அந்தஸ்து மாதிரி நம்ம கட்சி வளர்ந்துருக்கு. பதினாலு சதவீதம் ஓட்டு வாங்கி வாங்கியிருக்கு. கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கு, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னு. அதுவும் குறிப்பாக அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தோல்வியெல்லாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது. உண்மையிலேயே தோத்தது அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இல்ல, கோயம்புத்தூர் மக்கள் தான் தோத்திருக்காங்க. நல்ல ஒரு தலைவனை இழந்துட்டீங்க. போ வருங்காலத்தில் நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் இந்த காணொலிகளாக காவி சொந்தங்கள்ட்டலாம் ஒரு அன்பு வேண்டுகோள், எப்படி இத்தனை ஆண்டு காலமாக நம்ம உழைப்பை கொடுத்தோம், அது குறிப்பாக இந்த கடந்த தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எப்படி உழைப்பை கொடுத்தோம் அதை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதத்தை முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமா மாற்றணும். அதுக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் நம்ம கட்சியோட சித்தாந்தத்தையும் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை கொடுக்கணும். நம்ம அப்படியே விட்டு நவுந்துட முடியாது. நாடு நாட்டு மக்களும் பி எஸ் வீரப்பா சொல்ற மாதிரி ஒரு படத்தில் சொல்ற மாதிரி நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போடும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே நவுந்துட முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் தேசபக்தி உள்ளவன் தான் பாரதிய ஜனதாவில் இருப்பான். இந்த தமிழ்நாட்டை திமுக போன்ற ஊழல்வாதிகள்ட்ட இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது. எனவே வருங்காலத்தில் இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதத்தை முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமாக மாற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம் அன்பு தலைவர் மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற லட்சியத்தை லட்சியம் ஒரு லட்சியமாக எடுத்து எடுத்துக்கிட்டு நம்ம பயணிக்க வேண்டும் என்று இந்த காணொலியை கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR.பாட்ஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. முதல்ல இந்த காணொலி வாயிலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான். ஒரு காலத்துல இந்த இந்த திராவிட கட்சிகளை சார்ந்த நாய் பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து ஏளனமா நோட்டா நோட்டான்னு சொன்ன காலம் போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு எதிர்கட்சிக்கான அந்தஸ்து மாதிரி நம்ம கட்சி வளர்ந்துருக்கு. பதினாலு சதவீதம் ஓட்டு வாங்கி வாங்கியிருக்கு. கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கு, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னு. அதுவும் குறிப்பாக அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தோல்வியெல்லாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது. உண்மையிலேயே தோத்தது அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இல்ல, கோயம்புத்தூர் மக்கள் தான் தோத்திருக்காங்க. நல்ல ஒரு தலைவனை இழந்துட்டீங்க. போ வருங்காலத்தில் நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க.
இருந்தாலும் இந்த காணொலிகளாக காவி சொந்தங்கள்ட்டலாம் ஒரு அன்பு வேண்டுகோள், எப்படி இத்தனை ஆண்டு காலமாக நம்ம உழைப்பை கொடுத்தோம், அது குறிப்பாக இந்த கடந்த தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எப்படி உழைப்பை கொடுத்தோம் அதை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதத்தை முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமாக மாற்றணும். அதுக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் நம்ம கட்சியோட சித்தாந்தத்தையும் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை கொடுக்கணும். நம்ம அப்படியே விட்டு நவுந்துட முடியாது. நாடு நாட்டு மக்களும் பி எஸ் வீரப்பா சொல்ற மாதிரி ஒரு படத்தில் சொல்ற மாதிரி நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போடும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே நவுந்துட முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் தேசபக்தி உள்ளவன் தான் பாரதிய ஜனதாவில் இருப்பான். இந்த தமிழ்நாட்டை திமுக போன்ற ஊழல்வாதிகள்ட்ட இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது. எனவே வருங்காலத்தில் இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதத்தை முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமாக மாற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம் அன்பு தலைவர் மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற லட்சியத்தை லட்சியம் ஒரு லட்சியமாக எடுத்து எடுத்துக்கிட்டு நம்ம பயணிக்க வேண்டும் என்று இந்த காணொலியை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.